சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் தேவனுடைய குணாதிசயங்களை இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். தெய்வம் நீதியுள்ளவர். இந்த உலகத்தையும் நம்மையும் உருவாக்கின சிருஷ்டி கர்த்தர் பாரபட்சமற்றவர். எவ்வளவு நீதியுள்ளவரோ அவ்வளவு அன்புள்ளவர். இந்த வசனம் என்ன கூறுகிறதென்றால், அவர் குற்றமற்றவர்களை ஒருபோதும் தண்டிக்க மாட்டார். ஆனால் பாவம் செய்தவர்களை, குற்றம் செய்தவர்களை தண்டியாமல் விடமாட்டார் என்று அறிந்திருக்கிறோம். சங்கீதக்காரன் அதைத்தான் நினைவூட்டுகிறார். தேவன் கெட்டவைகளில் சந்தோஷம் காண்கிறவர் அல்ல, அவரிடத்திலே தீங்கு இல்லை. தேவையில்லாத காரியங்களை, தீமையான காரியங்களை, பாவங்களை, அசுத்தங்களை அவர் வெறுக்கிறார். ஆகவே தான் வேதத்திலே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நாம் வாசிக்கிறோம். நியாயப்படி பாவம் செய்தவன் நரக தண்டனைக்கு போக வேண்டும். ஆனால் தெய்வம் இரக்கமுள்ளவராய் இருக்கிறதுனாலே, அவர் தயவும் கிருபையும் நிறைந்தவராய் இருக்கிறதுனாலே நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று விரும்பி இந்த உலகத்திலே மனிதனாக வெளிப்பட்டார். முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தையெல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே நமக்காக பாடுபட்டு மரித்து மன்னிப்பையும் சமாதானத்தையும் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் கூறுகிறார், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் என்று கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய பாவ மன்னிப்பு ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் அவர் மூலமாய் இந்த மன்னிப்பையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மத்தியஸ்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய பிள்ளைகளாக மாறி தேவனுடைய ராஜ்யத்திலே நீங்கள் காணப்பட வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.